அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜோதிடம் பற்றிய சில அடிப்படை தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடம்ங்கிறது ஒரு எண்கணிதம் தான். வானியலில் இருக்கக்கூடிய கிரகங்களின் இருக்கும் இடத்தின் அடிப்படையில் நம்ம பிறந்த தேதி, நாட்கள், நேரம் இதன் அடிப்படையில் நம்மளோட கடந்த காலம், நம்மளோட நிகழ்காலம், நம்மளோட எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளோட குடும்பம், பொருளாதார அமைப்புகள், நம்மளோட வேலை அமைப்புகள், நம்மளோட பிறப்பு இறப்பு பற்றிய அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொள்ள இந்த ஜோதிடம் அப்படிங்கிற எண்கணிதம் அடிப்படையாக இருக்குது. அது உதவிகரமாகவும் இருக்குது. இதில் எப்படி ராசி கட்டம் உருவாக்கப்படுது, கிரக அமைப்புகளின் தத்துவங்கள்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி சில பேசிக்கான ஒரு நாலேஜ் கிடைக்கிறதுக்கு என்னோட பதிவு இருக்கட்டும். இப்போ ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், சூரியன் அப்படிங்கிறது தான் தந்தை, உயிர்காரகன். அவரை சுற்றி தான் எல்லா கிரகங்களும் இருக்கிற மாதிரி டிசைன் இருக்குது. இப்போ சூரியனை சுற்றி பூமி இருக்குது. இப்போ பூ பூமி இருக்குன்னா ஒரு நில அடிப்படை தத்துவத்தில் உள்ள பூமி அப்படிங்கிற கிரகம் சூரியனை சுற்றி வர்றதுக்கு ஒரு வருட காலம் எடுத்துக்குது. அது தன்னைத்தானே சுற்றிக்குது. சூரியனையும் சுற்றி வர்றதுக்கு ஒரு வருட காலம் எடுத்துக்குது. அதே மாதிரி பூமியோட துணைக்கோள் சந்திரன், அது பூமியை சுற்றி வர்றதுக்கு ஒரு மாத காலம் எடுத்துக்குது. நம்ம சூரியனை மற்ற கிரகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரு சுற்றி வர்றதுக்கு பன்னெண்டு வருட காலம் எடுத்துக்கிறாரு. சனி சுற்றி வர்றதுக்கு முப்பது வருட காலம் எடுத்துக்கிறாரு. அதே போல் நிழல் கிரகங்கள்னு சொல்லப்படுற ராகு, கேது அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, அந்த அமைப்பு பொறுத்து நம்ம ராசி கட்டத்தை விளக்க முடியும். இதில் ராசி கட்டத்தில் இப்போ சூரியனை மையமாக வச்சு தான் நம்ம இந்த ராசி கட்டம், சூரியனையும் பூமியையும் மையமாக வச்சு தான் இந்த ராசி கட்டத்தை உருவாக்கியிருக்கோம். இப்போ ராசி கட்டத்தில் பன்னெண்டு கட்டங்கள் இருக்குது. அதாவது ஒரு சூரிய அமைப்பையோ பூமியோட அமைப்பையோ பன்னெண்டு பாகங்களாக பிரித்து இப்போ ஒரு வருட காலம் இருக்குன்னா அதை எப்படி பிரிக்கலாம், பன்னெண்டு மாதங்களாக பிரிக்கலாம். இப்போ பன்னெண்டு வருடங்கள் இருக்குன்னா அதை எப்படி பிரிக்கலாம், ஒவ்வொரு வருடங்களாக பிரிக்கலாம். அதே மாதிரி இந்த ராசி கட்டத்தை பன்னெண்டு பாகங்களாக பிரிச்சுக்கிறோம். இந்த பன்னெண்டு பாகங்களில் ஒவ்வொரு ராசி கட்டத்துக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு அதன் மூலமாக அதன் பலன்கள் என்ன, அது மூலமாக நம்மளோட பாகங்கள்லாம் என்ன சொல்லுது, நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதுக்கு இந்த ராசி கட்டம் பயனுள்ளதாக இருக்குது. இப்போ ராசி கட்டத்தில் முதல் கட்டம் தான் மேசம் ராசி. ரெண்டாம் கட்டம் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனம் அப்படின்னு பன்னெண்டு கட்டங்களாக பிரிச்சுக்கிறோம். இதில் முதல்ல ஆரம்பிக்கக்கூடிய கட்டம் மேசம் தான். இப்போ ஒவ்வொரு ராசியிலும் சூரியன் ஒவ்வொரு மாதம் பயணிக்கும். இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை முதல் பங்குனி மாதை பங்குனி வரை பன்னெண்டு மாதங்கள் உள்ளன. இப்போ அப்படின்னா சித்திரை மாசத்துல சூரியன் மேசம் ராசியில உச்சமா இருக்கும். அதே போல வைகாசி மாசத்துல ரிஷபத்திலையும் பங் அதே சுழற்சியில பங்குனி மாசத்துல மீனத்திலையும் இருக்கும். இப்போ சூரியன் இப்போ நம்ம எந்த மாசத்துல பிறந்திருக்கோமோ அந்த மாசத்தை அடிப்படையாக வச்சுதான் சூரியன் அந்த ராசி கட்டத்துல இருக்கும். இப்போ நம்ம ஒரு உதாரணமா மீ ஆனி மாசத்துல பிறந்திருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ சூரியன் நம்ம ராசி கட்டத்துல கண்டிப்பா மிதுனத்துல தான் இருக்கும்.
சந்திரன் எப்படி கண கணக்கிடுறதுன்னா, சந்திரன் வந்து பூமியை சுற்றி வர்றதுக்கு இருபத்தி எட்டு நாட்கள், ஒரு பௌர்ணமி, அமாவாசை, வளர்பிறை, தேய்பிறை அப்படின்னு இருபத்தெட்டு நாட்கள் எடுத்துக்குது. அது எந்தெந்த நாட்கள், சூரியன்கிறது தான் நாள் கிரகம். எந்தெந்த நா அதாவது சந்திரன் தான் நாள் கிரகம். எந்தெந்த நாட்களில் இப்போ நம்ம ஆனி மாதத்தில் பிறந்திருக்கோம், ஆனி மாதம் எந்த தேதி, ஒரு ஒரு தேதியில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட சந்திரன் எங்கே இருக்குது, அது அமாவாசையில் இருக்கா, பௌர்ணமியில் இருக்கா, வளர்பிறை, தேய்பிறை அப்படிங்கிற அமைப்பை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சந்திரன் எங்கே எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ, எந்த நாளில் இருக்கோ அதை வச்சு தான் ராசி கட்டம் முடிவாகுது. அதுதான் நம்மளோட ராசி. கோச்சார பலன் அடிப்படையில் அதுதான் நம்மளோட ராசின்னு சொல்லப்படுது. அது எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கோ அந்த பாதத்தின் அடிப்படையில் தான் நம்மளோட முதல் திசை ஆரம்பிக்கும். அடுத்தது எந்த லக்னம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம பிறந்தது நம்மளோட தேதி, நாள் மற்றும் இடம், இதன் அடிப்படையில் தான் நம்ம நம்மளோட ஜாதக பலன்களை பார்க்குறோம். அதில் நம்ம பிறந்த நேரம் காலையிலையா, மதியமா, இரவா அப்படிங்கிற அடிப்படையில் லக்னம் முடிவாகுது. ஒரு லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பலன்களை சொல்ல முடியும். ராசியை அடிப்படையாக வச்சு நம்ம கோச்சார பலன்களையும், லக்னத்தை அடிப்படையாக வச்சு நம்மளோட ஜென்ம பலன்களையும் சொல்ல முடியும். நம்ம ஜென்ம பலன்கள் தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் எண்பது சதவீதத்துக்கு மேலே வேலை செய்யும். கோச்சார பலன்கள் இருபது சதவீதம் வேலை செய்யும். பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் ஒர்க் பண்ணும். இப்போ ஜென்ம பலன்கள் தான் நம்மளோட ஜாதகத்தை முக்கியமாக தீர்மானிக்கக்கூடியது அப்படின்னு பார்க்குறோம். ஆனாலும் சந்திரன் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையில் இப்போ எல்லா கிரகங்களும் இருந்தால் கூட நம்மளோட அனுபவிக்கக்கூடிய ஆற்றல், நம்மளோட நடக்கக்கூடிய நிகழ்வுகள், நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒரு நம்மளோட ஒரு எண்ணம் இருக்குது, ஒரு செயல் இருக்குது, நம்ம ஒரு திங்க் பண்ணுறோம், அதுக்கான நிகழ்வு, செயல், படைப்புங்கிறது வடிவம் பெறுறது வந்து சந்திரன் மூலமாக தான் நடக்கும். அதாவது எப்படி நம்ம வாழ்க்கையில் நம்மளோட தேவைகள் இருக்கோ அதை வந்து நிவர்த்தி ஆகிறது சந்திரன் மூலமாக தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைப்புகள் இருக்கும். இப்போ ராசினா என்ன, லக்னம்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த கிரகம் ஆட்சி கிரகமாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேசம் மற்றும் விருச்சிகத்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி அதிபதியாக இருக்கும். துலா மற்றும் ரிஷபத்துக்கு சுக்கிரன் ஆட்சி அதிபதியாகவும், மிதுனம் மற்றும் கன்னிக்கு புதன் ஆட்சி அதிபதியாகவும், தனுசு மற்றும் மீனத்துக்கு குரு ஆட்சி அதிபதியாகவும், கும்பம் மற்றும் மகரத்துக்கு சனி ஆட்சி அதிபதியாகவும், சிம்மத்துக்கு சூரியனும் கடகத்துக்கு சந்திரனும் ஆட்சி அதிபதியாக இருப்பாங்க. இப்போ எந்தெந்த கிரகம் எங்கே உச்சமாகுது, நீச்சமாகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சனியும் சூரியனும் நேர் எதிராக இருப்பாங்க எப்பவுமே. சூரியன் மேசத்துல உச்சமானா சனி அங்கே நீசமாவார். துலாம்ல சூரியன் நீசமானா சனி உச்சமாவார். அதே போல புதனும் சுக்கிரனும், புதன் கன்னியில உச்சமானா மீனத்துல நீசமாவார், சுக்கிரன் மீனத்துல உச்சமானா சுக்கிரன் கன்னியில நீசமாவாங்க. அதே போல குருவும் செவ்வாயும், குரு கடகத்துல உச்சமாவார், மகரத்துல நீச்சமாவார். அதே போல செவ்வாய் மகரத்துல உச்சமாகவும் கடகத்துல நீச்சமாகவும் இருப்பாங்க. சந்திரன் ரிஷபத்துல உச்சமா இருப்பாங்க. இந்த உச்சம் நீச்சம் ஆட்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கு கிடையாது. உங்களுக்கு இது மூலமா ஒரு சில பேசிக் தகவல்கள் கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா மீண்டும் ஒரு காணொலி பதிவில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன்.